Thamarai TV நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உண்மையின் குரல்ல பல உண்மையான செய்திகளோட நான் உங்களை மீட் பண்றதுக்காக வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாட்டுல என்ன நடக்குது, மக்கள் எல்லாருமே வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் குழப்புறது யாரு அப்படின்னா ஒரு சில ஊபிஸ் தான். அந்த ஊபிஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு என்ன வந்து பிரச்சனைகள் எல்லாமே வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. மக்களை அந்த அளவுக்கு முட்டாளுன்னு நினைச்சிட்டாங்களா அப்படின்னா அந்த அளவுக்கு முட்டாளுன்னா நீங்க நினைக்காதீங்க, சரிங்களா? மக்கள் தெளிவாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து கொடுக்கக்கூடிய கருத்துக்களே வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, அப்படி என்ன முட்டாளுன்னு மக்களை நினைச்சிட்டாங்க, யாரு நினைச்சிட்டாங்க அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க. சரிங்க, அந்த செய்தியை நான் இந்த வீடியோக்குள்ள வச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உண்மையின் குரல்ல நான் உங்கள் தமிழ். இன்னைக்கு நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரியான செய்திகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஆமாங்க, இந்த சேனல்ல வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க, அந்த சேனல்ல கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க, அவங்க கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க, லயோலா கல்லூரியில இருந்து கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கருத்து கணிப்புகளுமே வந்து கேட்டுட்டு இருப்போம். ஏன்னா வந்து 2026 தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில ஒவ்வொருத்தருடைய கருத்து கணிப்புகளையும் வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். சரிங்க, இப்போ யாருடைய கருத்து கணிப்பு பத்தி நம்ம பேச போறோம் அப்படின்னா, சத்தியம் தவறாத ஒரு ஊடகம் இருக்கிறது என்றால் அந்த ஊடகம் இன்னைக்கு வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. நான் யார சொல்றேன் அப்படின்னா அந்த சத்தியவான் யாரு அப்படிங்கறத வந்து கண்டிப்பா நீங்க புரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா அந்த சத்தியம் தவறாத சத்தியமான கருத்து கணிப்பு என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க. அந்த சேனல்ல உங்களுக்கு வந்து கரெக்டா நான் சொன்னதை அப்சர்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. சரி, அந்த சத்தியம் தவறாத சத்தியம் கருத்து கணிப்பு என்ன வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத வந்து விளக்கமா சொல்லிடுறேன். 2026 தேர்தல்ல திமுக தனித்து நின்றால் மு.க. ஸ்டாலின் முதல்வர் வேட்பாளராக 27% வந்து வெற்றி பெறுவார். இப்போ ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2026 எப்பவுமே வந்து ஊபிஸ் எல்லாருமே வந்து இந்த 200 ரூபாய் ஊபிஸ் எல்லாருமே திமுகவுக்கு தான் வந்து ஜால்ரா அடிக்கிறாங்க. மக்களே வந்து பத்திரிகையாளர்களை வந்து காரி துப்புற நிலைமைக்கு, ஏன்னா ஒரு சில ஊடகங்கள் தான் வந்து தெளிவாக இருக்கு அப்படிங்கிறத வந்து மக்களுடைய கருத்து. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஊடகங்கள் தெளிவான விஷயங்கள் எல்லாமே சொல்றாங்களா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குரியதா இருக்கு. பாதி பேர் வந்து ஊடகங்களை நம்புறதே இல்லை அப்படிங்கிறதே வந்து வெளிப்படையா வருத்தமான ஒரு விஷயமா நானே தெரிவிச்சுக்கிறேன் ஒரு பத்திரிகையாளரா. இருந்தாலும் வந்து இன்னைக்கு கருத்து கணிப்புகள்ல வந்து ஓபிஎஸ் வந்து இந்த ஒரு நிறுவனம், இந்த ஒரு ஊடகம் எப்பவுமே வந்து திமுகவுக்கு வந்து ஒரே மாதிரி தான் ஜால்ரா அடிப்பாங்க. ஆனா இந்த தடவை வந்து 2026 கருத்து கணிப்புகள்ல பாத்தீங்க அப்படின்னா 2016, 2021, 2026 அடுத்தது அப்படின்னு போடும் பொழுது திமுகவும் அதிமுகவும் சரியான போட்டிகளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துலதான் வந்து திமுக எப்படி எந்த அளவுக்கு வந்து போட்டியிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 27% தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. தனித்து போட்டியிட்டாலா? ஏங்க, கூட்டணி இல்லாம நீங்க ஒரு இடத்துல ஒரு தடவை கூட நீங்க நின்னதே இல்லை. நீங்க எப்படிங்க வந்து தனித்து நின்று போட்டியிட்டு வெற்றி பெற போறீங்க? மக்கள் அந்த அளவுக்கு கோபமா இருக்காங்க அப்படிங்கறது வந்து இன்னும் வந்து புரியலன்னு நான் நினைக்கிறேன். மக்கள் என்ன மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு இப்ப வரைக்குமே நம்மளுமே வந்து மக்கள் கிட்ட கருத்து கணிப்புகள் கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கோம். சரிங்களா? மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே ஊடகங்கள், அதாவது நீங்க திமுகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ற ஊடகங்கள் ஒரு தடவையாவது எகெயின்ஸ்டா, அதாவது மக்களுடைய கருத்து கணிப்புகளை வந்து தெளிவாக உண்மையாக வெளியிடக்கூடிய ஊடகங்களுடைய செய்திகளையாவது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. திமுக எந்த அளவுக்கு வந்து மைனஸ்ல இருக்கு அப்படிங்கிறது வந்து மக்கள் கிட்ட வந்து எந்த அளவுக்கு அடிமட்டமா கீழே போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு மக்கள், அதாவது முன்னாள் பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, திமுக இதற்கு முன்னாடி தோற்காத அளவுக்கு அடிமட்ட லெவலுக்கு போய் இந்த 2026ல தோற்கும்னு சொன்னார் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து மக்கள் கோபமாக இருக்காங்க. ஏன்னா நீங்க மக்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கறது வந்து புரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இந்த 6 மாத காலங்கள்ல நீங்க என்ன செஞ்சாலும் மக்கள் வந்து அந்த அளவுக்கு சேஃபா வந்து ஃபீல் பண்றாங்களா, மக்கள் வந்து அந்த அளவுக்கு உங்களுடைய ஆட்சியில சந்தோஷமா குளு குளுன்னு இருக்காங்களா அப்படிங்கறது வந்து புரியல. ஊடகங்கள் உங்களுக்குமே வந்து கருத்து கணிப்பு வெளியிட்ட ஊடகம் உங்களுக்குமே புரியல அப்படிங்கிறது வந்து வருத்தமான ஒரு விஷயம் தான். அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடியார், அதாவது எதிர்கட்சி தலைவர் அதிமுகவினுடைய இபிஎஸ் அப்படின்னு போட்டு 19% அவங்களுக்கு வந்து 19% இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு கருத்துனா, 200 ரூபாய் கொடுத்து பிரியாணிக்காகவும் கோட்டுக்காகவும் வந்த கூட்டம் இல்லைங்க. தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படின்னு இந்த ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த பிரச்சாரம் மக்களுக்கானது. அதாவது அவங்க எல்லாருமே இன்னைக்கு நம்ம ஊருக்கு பிரச்சாரம் செய்ய எடப்பாடியார் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு 200 ரூபாய் கொடுத்து கூட்டின கூட்டம் இல்லைங்க. இவங்க வந்து ரொம்ப பிரமிப்போட எதிர்கட்சி, அதாவது ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் எதிர்கட்சியினுடைய பிரச்சாரத்தை பார்த்து ரொம்ப வந்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிரச்சாரம் பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்க எப்படி வந்து வெறும் 19% அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு தான் தெரியல. ஏன்னா மக்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், ஏங்க என்னைக்குமே திமுக ஆட்சியும் அதிமுக ஆட்சியும் வந்து கம்பேரே பண்ணாதீங்க. ஏன்னா அம்மா இருந்த காலகட்டங்கள்லயும் சரி, அதுக்கப்புறம் எடப்பாடியார் வந்ததுக்கு அப்புறமும் சரி, அவங்க சொன்னதை செஞ்சுட்டு இருந்தாங்க. சரிங்களா?
எந்த கட்சியுமே வந்து ஊழல் செய்யல, ஊழல் செய்ய மாட்டாங்க அப்படின்லாம் நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா பொற்கால ஆட்சி காமராஜரை போல் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியானதுதான். ஆனா செய்வாங்க. மக்களுக்கு போக, அதாவது தனக்கு மிஞ்சினது தானம் அப்படிம்பாங்க இல்லையா, மக்களுக்கு கொடுத்தது தானத்திற்கு மிஞ்சினது நமக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய கட்சியிலையும் அதிமுக இருக்காங்க அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியும். சரிங்களா? நீங்க எப்படி வெறும் 19% அப்படின்னு நீங்க சொல்ல முடியும்? எல்லா இடத்துலயுமே வந்து தோற்கடிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா மக்களுடைய பணத்தையே எடுத்து இப்ப நீங்க ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு மக்கள் பணத்தையே மக்களுக்கு நீங்க வந்து உங்களுடைய திமுக கட்சிக்காக வந்து நீங்க செலவு செய்யறீங்க இல்லையா, அதுவே தவறு அப்படின்னு வந்து இன்னைக்கு குற்றம் சாட்டி நீதிமன்றம் வந்து உங்க மேல எல்லாம் கொட்டு வச்சுக்கிட்டு இருக்க, அதையே உங்களுக்கு புரியல. இதுல நீங்க எடப்பாடியாருக்கு வந்து 19% போட்டிருக்கீங்க. சரி, அடுத்தது சீமான், அவர் எப்பவுமே வந்து தனித்து தான் போட்டியிடுவார். 9% சீமானுக்கு இருக்கு அப்படின்னா அவர் 13% வந்து ஓட்டு சதவீதம் வாங்கினாருங்க. நீங்க என்னங்க அவரே அந்த மாதிரி சொல்றீங்க? சரி, நீங்க சீமானுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை, அவர் என்ன பேசுறாரு, ஆடு மாடு கிட்ட எல்லாம் பேசுறாரு அப்படின்னு கூட நீங்க கருத்து கணிப்பு வெளியிட்டு இருப்பீங்க. ஏன்னா முதல்வரை போய் அவர் சந்திச்சுட்டு வந்தாரு, அதனால அவருக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருக்கலாம். சரி, விஜய் தனித்து நின்று போட்டியிட்டால் 13% ஓட்டு வாங்குவார் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்களே, இவரோடது இங்க இவரோடது இங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க போட்டிருக்கீங்க. சரி, முதல் களத்தில் அவர் வந்து 13% ஓட்டு வாங்குவார், இரண்டாவது கட்ட மாநில மாநாடு வந்து நடத்த போகிறார் அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து கருத்து கணிப்பு வச்சிருக்கீங்க. ஆனா ஒண்ணு என்ன அப்படின்னா, தனித்து போட்டியிடுவதற்கு, சரிங்களா, நான் வந்து விஜய் படத்துக்கு வந்து முதல் ஆளா போய் டிக்கெட் வாங்கி படம் பார்ப்பேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே ஓட்டு கிடைக்குமா அப்படிங்கிற அந்த கணிப்புல வந்து நீங்க போடக்கூடாதா? அதே மாதிரி இந்த பக்கமா அந்த பக்கமா திமுகவை ஒத்த கருத்துடையவர்கள் கண்டிப்பா கூட்டணியில் சேரலாம் அப்படின்னா எடப்பாடியார் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களுடைய கருத்துக்களுக்கு ஒத்து வருவாங்களா அப்படிங்கிறத வந்து நீங்க கணிக்காம கூட இந்த சதவீதத்தை நீங்க வச்சிருக்கலாம். இருந்தாலும் பார்க்கலாம் இவங்க என்ன ஒரு கருத்து கணிப்புல வெளியிட்டு இருக்காங்க அப்படிங்கறத இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு தெரியும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா திருமாவளவன், அதாவது விசிகாவுக்கு வந்து 12% ஓட்டு சதவீதம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. அதுதாங்க வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னா திருமாவர்கள் நாங்க கூட்டணியில் விட்டு வெளியே வரமாட்டோம் அப்படின்னாரு. ஆனா அவங்கள பத்தியே வந்து அவங்க வந்து எகெயின்ஸ்டா வந்து பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து எடப்பாடியாருக்கு வந்து விசிகா வந்து அட்வைஸ் பண்ணுதாங்க. சரிங்களா? சரிங்க, ஒரு மூத்த தலைவருக்கு இவங்க வந்து கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நண்பனாக வந்து நீங்க அட்வைஸ் பண்ணலாம். ஆனா நீங்க சொல்லியிருக்கக்கூடிய அறிவுரைகள் எல்லாமே வந்து யாருமே கேட்க மாட்டாங்க. அவர் வந்து பிரச்சாரத்திலே வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா விசிகாவை ஒரு முதன்மையான ஒரு கட்சியாக, அதாவது மக்கள் முன்னாடி வந்து ஒரு பெரும்பான்மையான கட்சியாக நிலை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சத்தியம் தவறாத வந்து ஒரு ஊடகம் வந்து இந்த அளவுக்கு வந்து மக்கள் கிட்ட வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லைங்க. 12% வந்து திருமாவளவன், அதாவது விசிகாவுக்கு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாமகவுக்கு வந்து 12% வந்து ஓட்டு கொடுத்திருக்காங்க. இந்த பக்கம் அப்பா வருவாரு, இந்த பக்கம் வந்து மகன் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சியுமே பிரிஞ்சு போயிடும். ஏன்னா தேர்தல் ஆணையமே வந்து இவங்களுடைய பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்க வருகிறதா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரி, இவங்களுடைய நிலைமை வந்து இந்த கட்டத்துல இருக்கும் பொழுது எந்த இடத்தில் வந்து பாமக வந்து வெற்றி அடையும், அன்புமணியிடமா ராமதாஸிடமா அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்போ வந்து இவங்களுடைய கருத்து கணிப்பு, ஏன்னா வந்து வன்னியர் ஓட்டுகள் வந்து இவர் அன்புமணி அவர்களுடைய கருத்துக்கள், அவர் கொடுக்கக்கூடிய பேட்டிகள், அவர் சொல்லக்கூடிய வந்து விஷயங்கள் எல்லாமே வந்து யோசிக்கும் விதமாக தான் இருக்கு. அதனால வந்து நம்ம வந்து இவங்களுடைய கருத்து கணிப்பு வந்து நம்ம வந்து வெயிட்டிங்லேயே வைக்கலாம். வைகோ அவர்களுக்கு வந்து 1% தான் வச்சிருக்காரு. ஏன்னா எவ்வளவு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டு இருந்த ஒரு மதிமுக கட்சி இன்னைக்கு வந்து வெறும் 1% இருக்கிறது அப்படின்னா அதற்கு காரணம் யார் அப்படின்னா அதுக்கு காரணமே வந்து வைகோ அவர்கள் தான். 1% போட்டிருக்காங்களே, அதாவது கூட்டணியில இருக்கிறதுனால சந்தோஷப்படுத்துறதுக்காக போட்டிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்துங்க. ஏன்னா கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் யாருமே இல்லை, கட்சியில வைகோ அண்ட் வந்து துரை வைகோ மட்டும்தான் இருக்காங்க. இப்ப மக்கள் நீதி மய்யத்துல வந்து கமல் இருந்தார் இல்லையா, அந்த நிலைமைதான் வந்து இப்போ மதிமுகவுக்குமே வந்திருக்கு. அடுத்தது ஏண்டா நீங்க இவ்வளோ கேவலமானவங்களா அப்படின்னு வந்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்த வந்து நீங்க பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு பாஜகவினுடைய தலைவர் யாரு எல்லாருக்குமே தெரியும், நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்கள் தான். ஆனா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் கலகமூட்டு, அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருச்சி சிவா பேசினதுக்கு கலகமூட்டிகள் பிரச்சனையை வந்து பெருசாக்குகிறார்கள், கலகமூட்டி பார்க்கிறார்கள், குளிர்காய்கிறார்கள் சொன்னாங்க இல்லையா. இப்போ உங்க ஊபிஸ் என்ன பண்றாங்க, இப்போ நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்கள் தான் வந்து பாஜகவினுடைய தலைவர். ஆனா இவங்களுடைய கருத்து கணிப்புல அண்ணாமலை அவர்களை வந்து போட்டு அதுக்கு வந்து பர்சன்டேஜ் என்ன போட்டிருக்காங்கன்னா 5% வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரச்சனைகள் வந்து பெருசா போயிட்டு இருக்கு, இவங்களுக்குள்ள ஏற்கனவே வந்து சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அதிமுகவோட கூட்டணி வச்சது அண்ணாமலைக்கு பிடிக்கல, அதனாலதான் வந்து அவர் வந்து கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல கூட பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தம்பியை போல நண்பர்கள் மாதிரி தான் வந்து பேசியிருப்பாங்க. அண்ணாமலை கிட்ட வந்து கேள்வி கேட்கும் பொழுது எங்க அண்ணன் முன்னாடி இருக்காரு, அவர் வந்து பதில் சொல்லுவாரு, அண்ணன் பேசுவாரு அப்படின்னு, இல்ல என் தம்பியே பதில் சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தம்பியை போலதான் வந்து பழகிக்கிறாங்க. இதுல வந்து எந்த ஒரு, ஏன்னா மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய திராவிட கட்சியிலிருந்து வந்து மூத்த தலைவர் அப்படின்னே நம்ம சொல்லலாம் நயினார் நாகேந்திரன் அவர்களை. ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் திராவிட கட்சியில இருக்கிறவங்க என்ன மாதிரியான வந்து மூவ்மெண்ட் இருக்கும், பாஜக என்ன மாதிரியான அடுத்த நிலைமைக்கு போகும், பாஜகவில் எந்த மாதிரியான கருத்துக்களை வெளியிடலாம் அப்படிங்கிறது எல்லாமே அறிந்து தெரிந்தவர் நயினார் அவர்கள். அதே போல வந்து ஆக்டிவா ஒரு இளைஞராக இருந்து இப்போ வரைக்குமே வந்து மக்களுடைய கருத்துக்களை ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர் அண்ணாமலை. இப்படி இருக்கிறவங்க மத்தியில இவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையை வந்து கிளப்பிவிடலாமா, இவங்க வந்து அமித்ஷா மட்டும் தான் கூட்டணி அறிவிச்சாரு, இவங்களுக்குள்ள வந்து பிரச்சனை ஏதாவது வந்து கலகம் மூட்டி விடலாமா அப்படிங்கிறத இவங்களே ஊபிஎஸ்களே வந்து ஏதாவது வந்து பிரச்சனையை கிளப்பி விடணுங்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு கேவலமான வேலையெல்லாம் செய்வீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லை. இன்னைக்கு அப்படி உங்களுக்கு உண்மையாலுமே ஓ அண்ணாமலை தான் வந்து தமிழக பாஜகவின் தலைவர் இல்லையா அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா நாங்க சொல்றோம், தமிழக பாஜகவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான். கருத்து கணிப்புல அடுத்த தடவை வெளியிடும் பொழுது இந்த மாதிரி வந்து சில்லறத்தனமான வேலையெல்லாம் நீங்க வந்து செய்ய வேண்டாம், சரிங்களா? அண்ணாமலை அவர்களுடைய வந்து இருக்கக்கூடிய தொண்டர்களும் சரி, நட்புறவுகளும் சரி, இப்ப இருக்கக்கூடிய வந்து மூத்த தலைவர்களும் சரி, எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு நட்பு, அண்ணன் தம்பியை போல ஒரு உறவு எப்பவுமே நீடிக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சத்தியம் தவறாத ஒரு ஊடகத்திற்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக வந்து ஓபிஎஸ் அவர் வந்து கட்சியே ஆரம்பிக்கல, தனி கட்சியே கிடையாது. அவர் அடுத்தது என்ன அப்படின்னு வந்து அம்மாவுடைய கட்சிக்கு ஒரு ஆதரவாக இருப்பேன்னு வந்து இப்போ வரைக்குமே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து நீங்க 1% போட்டிருக்கீங்க, டிடிவி தினகரன் அவர்களுக்கும் வந்து 1% போட்டிருக்கீங்க. நீங்க ஒரு பிரச்சனையை கிளப்பணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு கருத்து கணிப்பு நீங்க வந்து உருவாக்கி இருக்கீங்க. சரிங்க, நமக்கு வந்து 200 ரூபாய் கொடுக்குறாங்க, நம்ம வந்து ஊடகத்துக்கு, நம்மளுடைய ஊடகத்துக்கு நம்ம ஊடகத்தை இன்னும் வந்து பெருமையா பேசணும், மக்கள் கிட்ட வந்து நம்ம இன்னும் வந்து வெளியே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா திமுக ஆளுங்கட்சியோட வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து ஜால்ராவோட இருந்தாதான் நமக்கு வந்து ஒரு விதமான நட்புறவோட இருந்தா மட்டும்தான் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அரசியல்ல அப்படின்னு நீங்க நினைச்சு மற்ற கட்சிகளை வந்து அசிங்கப்படுத்துறதா நினைச்சிட்டு நீங்க உங்களையே ஊடகத்தையே நீங்க அசிங்கப்படுத்திக்குவீங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. இப்ப இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைவர் யாரு, இப்போ அந்த ஓபிஎஸ் அவர்கள் கட்சி வச்சிருக்காரா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு என்ன அரசியல் களம் போயிட்டு இருக்கு அப்படிங்கறது வந்து கொஞ்சம் தெரியும். ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசாதீங்க, சரிங்களா? எல்லா இதுலயுமே வந்து டிபேட் பேசுறாங்க. காமராஜர் ஐயாவை பத்தி திருச்சி சிவா பேசினாரு, ஆனா அதை பத்தி எந்த ஊடகங்கள்லயுமே வந்து விவாதங்கள் வைக்கவே இல்லை. ஏன் விவாதங்கள் வைக்கல? ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கான அஜெண்டா இதுதான் அப்படிங்கும் பொழுது அஜெண்டாவுக்கு தகுந்த மாதிரி மட்டும் பேசுங்க. ஆனா ஊடகவியலாளர்களா இருக்கிறோம், அதற்காக வந்து கொஞ்சமாவது நெறி தவறாமல் வந்து நடந்துப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். 2026 தேர்தல் இன்னும் அதற்கான களம் வந்து சூடு பிடிக்க துவங்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மையானது, சரிங்களா? திமுகவினுடைய முதல் தலைவர் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல ICUல இருக்காரு. இப்ப திமுகவே ICUல இருக்கிற நிலைமையில இருக்கு. 2026க்கு வந்து ICUல யாருக்கு போக போறாங்க அப்படிங்கறது வந்து நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கருத்து கணிப்பு வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் வெளியிடக்கூடிய கருத்து கணிப்புகளை இது கொஞ்சம் வந்து ரொம்ப ஜால்ராவா இருந்துச்சு. மக்களுக்கு தெரியும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்கள் வந்து என்ன சொல்ல போறாங்க, மக்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு வந்து மக்கள் மன்றத்திலேயே நான் வைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன? 2026இல் ஒரு விரல் போர் உங்ககிட்ட தான் இருக்கு. அதை நீங்க தான் முடிவு பண்ணுவீங்க நான் நினைக்கிறேன். இதே மாதிரி பல உண்மையான செய்திகளோட உங்களோட வந்து நான் சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ்.